Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்திங்கன்னா மிதுனா, வயது முப்பத்தாறு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணியர் செட்டியார்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. மணமகளுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிகாம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் சொந்த தாய் மாமனே கல்யாணம் பண்ணிவிட்டு ரெண்டு வருஷம் வரையும் நல்லா தான் வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் தனக்கு எதுவும் துணை தேவையில்லை அப்படின்ட்டு நம்ம சொந்தமாக பிஸ்னஸவே பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா அம்மா கண்டிஷன் போட்டதால் உனக்கு லைஃப் லாங் ஒரு துணை தேவை அப்படின்னு சொன்னதால் சரி நமக்கு லைஃப் லாங் ஒரு துணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு க கம்பல் பண்ணதால் இவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ம நமக்கும் லைஃப் லாங் ஒரு துணை தேவை, சரி கல்யாணம் பண்ணிக்கலாம், நல்ல மணமகன் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு வரக்கூடிய கணவருக்கு வந்து டிகிரி படிச்சிருக்கணும், தன்னை மாதிரியே ஒரு டிகிரி முடிச்சிருந்து நம்ம கூட சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் போதும் அப்படின்ட்டு இந்த மணமகளும் எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகனுக்கு சொந்த இந்த பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிறவங்களுக்கு சொந்தமாக வண்டியும் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. டூ வீலர் வாங்கி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு டிகிரி முடிச்சுட்டு நம்ம கூடவே இருந்து லைஃப் லாங் நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வீடு வசதி பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தா ஒரு அறுபது சவரன் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு முகவரின்னு பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா கௌசிகா, வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் சைவ வேளாளர் பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்கா எம்காம் வரையும் படிச்சுட்டு சொந்தமாக கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் ஒரு சில கருத்து வேறுபாட்டின் காரணமாக ஏதோ பிரச்சனை வந்து டி டிவோர்ஸ் வரையும் போயிடுச்சு, டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் தன்னை மாதிரியே டிகிரி முடித்து ஒரு கவ் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாப்பிள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு சில கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்களும் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் எந்த ஒரு குழந்தைங்களும் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்திங்கன்னா அடுக்குமாடி கட்டணம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க இப்போ ம மதுரையில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.